வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து Kerala lottery க்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு, நீங்கள் அடிச்சிருச்சு 020 அடித்த ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட்டே பாருங்கள், இந்த வருஷத்தில் 3 வாட்டே அடிச்சிட்டாங்க. 3 தடவை இந்த ரிசல்ட்டே வந்துருச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வாங்க கெஸ்ஸிங் பார்ப்போம். 14ஆம் தேதி 9ஆம் மாதம் நடைபெற்ற ட்ரா வந்து Karunaya உள்ள ட்ராக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலை கெஸ்ஸிங்கு பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸ்ஸிங்கு தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 671. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? குழுக்கள் நம்பரு ஃப்ரெண்ட்ஸ் 4 போர்டு விளையாடுங்களை பாருங்கள். 4 போர்டு பாருங்கள், 6 0ன்னு எடுத்துருக்கோம். 6ஆம் நம்பரு 0 0வும் நம்ம எடுத்திருக்கோம் 4 போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 6 1ஆம் நம்பர்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், 0 3 எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், 8 9ன்னு எடுத்துக்கோங்க பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு 6ஆம் நம்பரு 1ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் 0 3ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 8 9ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 226, 106, 147, 395. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 4 நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், 4 நம்பரு விளையாடுங்க பாருங்கள். 15 75, 16 60, 66 66, 77 77. 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். 00 55 03 30 16 61. ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். 210, 261, 609 ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இல்லை சாரி, பாக்ஸில் மூணு செட்டு தான் எடுத்திருக்கோம். 210, 261, 609. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாக்ஸில் மூணு செட்டு தான் கொண்டு. எது எது உங்கள் கணக்கில் வருது அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லாட்டி ஒரு கிஸ்ஸிங்காக பாருங்கள். நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனல் வந்து வாட்ச்மேனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.